நிறைவு செய்தியாக RSS chief மோகன் பாகவத் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்றாங்க, இந்த ஹிந்துக்களில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் பெறக்கூடியது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. மொத்த சதவீதமே பார்த்தோம்னா 2.1க்கு வந்திருக்கு. அதை விட குறைஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஆபத்தில் முடிஞ்சிடும். குறைந்தபட்சம் இந்துக்கள் 3 குழந்தைகளாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் பாக்குறீங்க?
இதை பார்க்குறவங்க இந்த முற்போக்கு பிற்போக்கு வயிற்றுப்போக்கு அப்படின்னு பேசுகிறவங்க எல்லாருமே இவங்க வந்து கற்காலத்தை நோக்கி போகின்றார்கள், இவர்கள் வந்து நாட்டின் மீது அக்கறை இல்லாதவர்கள் தான், இவர்கள் தான் தேசபக்தியை பற்றி நமக்கு வகுப்பெடுக்கின்றார்கள் அப்படின்லாம் நம்மளை வசை மாதிரி பொழிவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுட்பமான அரசியலை நம்ம பார்க்கணும். அவங்க ஏன் நம்மளை அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத. இதை மோகன் பகவத் சொல்கிறது வந்து எனக்கு புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த சர்ச்சங்க சாலக் அவங்களும் அதே கருத்தை ஒட்டி தான் பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய குருநாதர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் குறைஞ்சது 3 குழந்தைங்க, கண்டிப்பாக 3 குழந்தைங்களாவது பெற்றுக்கணும் அப்படிங்கிறத காலங்காலமாக வலியுறுத்தி வலியுறுத்தி வந்துட்டு இருக்காரு. அதை தாண்டி வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் வீரத்தாயின்னு பட்டம் கொடுத்தார். அந்த இந்து தாய்மார்கள் யாரெல்லாம் குறைந்தது 5 குழந்தைகள் பெற்றுள்ளார்களோ, என் மனைவியின் பாட்டிக்கு வீரத்தாய் பட்டம் கிடைச்சிருக்கு, என்னுடைய மாமியாருக்கும் வீரத்தாய் பட்டம் உண்டு. அது நம்ம அந்த மாதிரி குறைஞ்சது 4 குழந்தைங்க 5 குழந்தைங்களை பெற்றுக்கணும். அப்பதான் வந்து நம் பாரத தேசத்தின் டெமோகிராஃபி மாறாது, நம் பண்பாடு கலாச்சாரம் பாதுகாக்கணும். நம்ம வாயால் பேசினா போறாது, நாம மட்டும் இறங்கி போய் அதை பற்றி பேசினா போறாது. அதை தாண்டி நம்முடைய சமுதாயமும் நம்முடைய வாழையடி வாழையாக வரக்கூடிய நம்முடைய வம்சாவளியினரும் இந்து தர்மத்தை போற்றி பாதுகாத்து இந்த பாரத நாட்டை பாதுகாக்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு இதனாலதான் ஒரு ஆவல்னாலையும் ஒரு அது மேல இருக்கக்கூடிய மாறாத பக்தினாலையும் சொல்றாங்க. நான் இந்த சமூக நீதி முற்போக்கு பிற்போக்குன்னு சொல்றவங்க எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுடைய நோக்கம் நுட்பமான அரசியல்னு சொன்னேன் இல்லைங்களா. அவங்க இந்துக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வகுப்பு எடுக்கிறாங்க. வேற யாராவது இருக்காங்க பாத்தீங்களா, நீங்க எவ்வளவு கல்யாணம் வேணா பண்ணிக்கலாம், எத்தனை குழந்தைங்களை வேணா பெற்றுக்கலாம், ஆனா உங்களுக்காக சேர்த்து நீ இவங்க டாக்ஸ் கட்டுறாங்களா அப்படின்லாம் சில பேர் வந்து நீங்க அதுவும் ட்விட்டர்ல போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ட்விட்டர்ல ரொம்ப சுவாரஸ்யமான பதில்கள்லாம் இருக்கும். இப்போ இந்த மோகன்ஜி, நம்ம மோகன் பகவத் சொன்னதுக்கே நிறையா நம்ம ஆட்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ப்ரைவேட் மெசேஜ் அனுப்பிச்சதும் சரி, நாம் இது பண்ணோங்க. ஏன்னா நாம் வந்து நம்மளுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம இருக்கணும். நீங்கள் பல ஊர்களில் பாருங்கள், நம்ம கம்பர் பிறந்த ஊர் தேரழுந்தூர், அந்த தேரழுந்தூருடைய டெமோகிராஃபி இன்னைக்கு எப்படி இருக்கு, அந்த தேரழுந்தூரை என்னவா மாற்றணும்னு கலெக்டர் கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு கோசி மணியோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது, இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் இதை நான் வந்து மோகன் பகவத்தோட நான் இதை அந்த அவர் ஸ்டேட்மெண்ட்டை பரிபூர்ணமாக வரவேற்கிறேன்னு ஆதரிக்கின்றேன். இன்னொரு விஷயமும் பாருங்க, பங்களாதேஷ்ல அந்த நாடு விடுதலை பெறும்போது கிட்டத்தட்ட 24% 25% இந்துக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவு சதவீதம் இருக்காங்க?
மிக குறைவு.
1925 கராச்சியில போய் நின்றுக்கிட்டு, இனிமே நீங்க வந்து இந்துக்களா இந்த ஊர்ல இருக்க மாட்டீங்க, இருக்க முடியாதுங்க, இந்த நகரம் வந்து பாரத தேசத்தோட இன்னொரு 20 வருஷம் கழிச்சு இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்க நம்பியிருப்பீங்களா? ஒத்தனும் நம்பியிருக்க மாட்டான், நானும் நம்பியிருக்க மாட்டேன், நீங்களும் நம்பியிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு நிலை மீண்டும் இந்த பாரத தேசத்திற்கு வந்துவிடக் கூடாது என்கிற அக்கறையில் தான் நம்முடைய மோகன் பகவத் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்துள்ளதாக நம்முடைய சங்க அதிகாரிகள் பல பேர் சொல்றாங்க. வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களும் அதே அடிப்படையில தான் சொல்லியிருக்காங்க. இந்த நாடு, இந்த பாரத நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்றால் இந்த நாடு மனித வளம், நீங்க வந்து இதை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜா பார்க்காதீங்க. அது எந்த மதத்துக்காரங்க எவ்வளவு குழந்தை பெற்றுக்கிட்டாலும் அவங்க வந்து ஒரு பண்பாடு கலாச்சாரத்துக்குள்ள வரும்போது, ஒரு வரைமுறைக்குள்ள வரும்போது எல்லாருமே இந்த நாட்டின் மேம்பாட்டுக்காக தான். அப்துல் கலாம் போன்றவர்கள் இருக்காங்க, அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரி ஃபாத்திமா அலி இருக்காங்க, சையத் இவர் இருக்காரு, ஷானாஸ் ஹுசேன், முக்தர் அப்பாஸ் நக்வி, எண்ணற்ற நல்ல இஸ்லாமியர்கள் இவ்வளோ பேர். ஷேக் சின்ன மௌலானா தமிழ்நாட்டில், அவர் நாதஸ்வர கச்சேரி கேட்டிருப்பீங்க, அவர் பையன் இப்போ நாதஸ்வரம் வாசிக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு எண்ணற்றவர்கள், நம்ம மதத்தை கடந்த ஜேசுதாஸ் இருக்காரு. இந்த மாதிரி பல பேரை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அந்த போன்று நல்லவர்களாக வந்து விட்டாங்கன்னா இந்த நாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்க போறதில்லை. மனித வளம் இப்போ சீனா தான் வந்து நம்பர் 1 இருந்தது. இப்போ நம்மள்கிட்ட வந்து இளைஞர்கள் வந்து 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எவ்வளவு இருக்காங்க? 60% மேலே இளைஞர்கள் நம்மகிட்ட இருக்காங்க. இந்த இளைஞர்களுடைய மனித சக்தி, ஹியூமன் ரிசோர்ஸஸை பயன்படுத்தினாலே உலகின் வல்லரசாக, அதுதான் நம்மளை வந்து இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் தான் நம்மளை வந்து எது நமக்கு மைனஸாக இருந்ததோ, பாப்புலேஷன் தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னாங்க. அந்த பாப்புலேஷனே இன்னைக்கு நம்மளுக்கு எது மைனஸாக இருந்ததோ, மொஹிந்தர் அமர்நாத்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர், அவருக்கு வந்து ஹுக் ஷாட்டு தான் ப்ளஸ்ஸு, அதே ஹுக் ஷாட்டு தான் மைனஸு. அவர் ஹுக் பண்ணி பவுன்சரை ஹுக் பண்ணி சிக்ஸ் அடிப்பார், அதே ஹுக் ஷாட்டில் அவுட் ஆவார். இங்கே நமக்கு இது இப்போ ப்ளஸ்ஸாக இருக்கு. எது நம்மளுக்கு மைனஸாக சொல்லப்பட்டதோ இன்றைக்கு அதுவே ப்ளஸ் பாயிண்டாக இருந்து நம்முடைய பாரத தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாகவும் இன்னைக்கு இளைஞர்களுடைய சக்திங்கிறது ஒரு அதான் உலகத்தை நம்ம பக்கம் திரும்பி பார்க்க வைக்கிது. அதனால மோகன் பகவத் சொன்னதை நாம் வந்து கண்டிப்பாக நாம் காது கொடுத்து கேட்டு நம்முடைய சந்ததிகளை பெருக்க வேண்டும். நம்முடைய இதுக்கு முன்னாடி இந்த சர்ச்சங்க சாலக் நம்முடைய இந்து முன்னணி இளங்கோவன் அவங்க திருமணத்துக்கு வந்து குறைஞ்சது 3 குழந்தையாவது பெற்றுக்கணும்னு சொல்லி தான் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். அதை இளங்கோவன்ஜிட்ட கேட்கணும், அவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவேற்றினாரா என்னங்கிறத நாம கேட்போம். அதே மாதிரி ஒவ்வொரு இந்துக்களும் கண்டிப்பாக அதிக எண்ணிக்கையில் குழந்தை பெற்றுக்கொள்வதுதான் இந்த பாரத தேசத்திற்கு நல்லது. அவருடைய கருத்தை பரிபூர்ணமாக வரவேற்கிறேன்.